வணக்கம், ஸ்ரீ நீவி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடி ஜோக்ஸ்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குதிரை ரொம்ப பசியாக இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கு, பக்கத்தில் இருந்த ஒரு தாத்தாவை போய் கடிச்சிடுச்சான். ஏன்?
ஏன்னா அவர்தான் கொள்ளு தாத்தாவா.
ஒரு ஹோட்டலில் மட்டும் சூடாக எதுவுமே கிடைக்காதாம். ஏன்?
ஏன்னா அந்த ஹோட்டலோட பேரு ஆரிய பவனா.
ஒரு பையன் எப்போதுமே சாப்பிடும்போது அவன் பக்கத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஸ்கேலை வச்சுக்கிட்டே இருப்பானாம். ஏன்?
ஏன்னா அவன் அம்மா சொல்லியிருக்காங்களா, சாப்பிடும்போது எப்போதுமே அளவா சாப்பிடணும்னு சொன்னாங்களாம். அதனாலதான் அந்த பையன் ஸ்கேல பக்கத்துல வச்சுக்கிட்டே சாப்பிடுறானாமா.
கசப்பே இல்லாத மொழி ஒன்று இருக்குது, அது என்ன மொழின்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
தேன்மொழிதான்.
குக்கரில் சமைச்சு சாப்பிட்டா குண்டாயிடுவோம். ஏன்?
அது மேலதான் வெயிட் போடுறோம்ல, அதான் குண்டாயிரும்.
எலுமிச்சம்பழம் ஆனா பெண்ணா? சொல்லுங்க.
எலுமிச்சம்பழம் ஆண் தான். ஏன்னா புளிஞ்சா சாறு வருதுல.
வருஷத்துக்கு ஒரே ஒரு வாட்டி வர்ற பசி எது?
வேற என்ன, ஐப்பசி தான்.
ஒருத்தன் வந்து என்ன பண்ணியிருக்கான், தன்னோட மாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கான், வெறும் பாதாம் பருப்பாக கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்தேன்?
ஏன்னா தன்னோட மாட்டுல இருந்து பாதாம் பால் வருதான்னு பார்க்கத்தான் மாட்டுக்கு பாதாம் பருப்பா கொடுத்துருக்கேன்.
ஒரே ஒரு பாட்டு போட்டால் மட்டும் ஆடவே முடியாது. அது என்ன பாட்டு?
அது என்ன பாட்டுனா நிப்பாட்டு.
முட்டை போடும் மனித இனம் எது?
வேற யாரு, ஆசிரியர் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.